இந்தியாவிலேயே இன்றைக்கு ஒரு ஆட்சி அமைதியாக சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கக்கூடிய ஒரு ஆட்சி உண்டென்றால் அது தளபதி தலைமையிலே நடக்கிற நம்முடைய ஆட்சி தான். ஆகையினாலே தான் யாரையும் எதிர்த்து தட்டி கேட்கின்ற தைரியம் தளபதிக்கு இருக்கிறது. நேற்றைய சட்டமன்றத்தில் நீங்கள் பார்க்கிற பொழுது ரெண்டு தீர்மானங்களை கொண்டு வந்தார். என்ன தீர்மானம்? வேறு எந்த முதலமைச்சரும் எந்த சட்டசபையும் கொண்டு வரா தீர்மானம். ஒன்று, மத்திய சர்க்கார் ஒன்றை தெரிவிக்கிறார்கள், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று ஆரம்பித்து, நான் கூட சட்டசபையில் சொன்னேன், நாளைக்கு ஒரே மதம் ஒரே மொழி ஒரே இனம் என்று ஆக்குகின்ற ஒரு நிலைமை உருவாகும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை உருவாக்கக்கூடாது, அதை வன்மையாக கண்டிக்கிறேன் என்ற ஒரு தீர்மானத்தை தளபதி அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதே போல ஜனநாயகத்தை காப்பதற்கு ஒரு தீர்மானம் தலைவர் அன்றை கொண்டு வந்தார். அதே போல் இன்றைக்கு தளபதி கொண்டு வந்திருக்கிறார் என்று நான் அவரை பாராட்டினேன் அன்றைக்கு. இந்த தைரியம் தளபதி இடத்திலே பார்த்து நான் பெருமைப்படுகிறேன். நான் தலைவரோடு 53 ஆண்டு காலம் கூடவே இருந்திருக்கிறேன். நாங்கள் எப்படி பிரிவோம் என்று கூட தெரியாது, அவ்வளவு நெருக்கமாக இருந்தவன் நான். எனவே எந்தெந்த இடத்திலே கலைஞர் எத்தகைய ஆயுதத்தை கையில் எடுப்பார், எப்படி அறிவுரை சொல்லுவார், எப்படி எதிர்த்து நிற்பார் என்பதெல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். அதே பாணியை அதே நிலைமையை அவருடைய மகன் பெற்றிருப்பார் என்று நான் முதலிலே நினைக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு நானே பார்க்கிறேன், அந்த தலைவரையே மிஞ்சக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு தனநாயகனாக தளபதி இருப்பதை பார்த்து மனமாற நான் பாராட்ட கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். அத்தகைய ஆட்சி கட்சியை பார்த்திருக்கிறார், ஆட்சியும் நடத்தி கொண்டிருக்கிறார். இரண்டையும் நடத்துகின்ற இவ்வளவு பெரிய கட்சியை நடத்தி வர காரணத்தால் தான் பல பேருக்கு எரிகிறது. இன்றைக்கு நாம் சாதனைகளை சொல்லி இவ்வளவு பேர் பட்டியலை படிச்சாங்க. என்னென்ன சாதனை? பெண்கள் பஸ்ஸில் ஏறுறாங்க ஃப்ரீ இப்போ சொன்னாங்க. பொதுவாக பஸ்ஸில் ஏறினான்னா ஏறினோடனே எந்த ஊருக்கு எந்த ஊருக்கு போதியான்னு கேட்டாங்க. இது ஒசூருக்கு போகுதுன்னா போட்ட உட்காரு.
கொண்டு கோட்டையா நீங்கள் நான் வரேன், எனக்கு ஒன்றும் ஒரு கவலை இல்லை. பசூரில் போய் இறங்குவாங்க. பசூரில் இறங்கிட்டு பிறகு வேற ஒரு பஸ்ஸில் உட்காருவாங்க. அம்மா நீங்கள் எந்த ஊருக்கு போகிறீங்கன்னா, இந்த பஸ் எந்த ஊருக்கே போகுது, இது வேலூருக்கு போகுது, ஏறி உட்காந்து கூட போய் யாரும் ஒன்றும் கேட்க வேண்டியது, அவ்வளோ ஒரு நிம்மதிக்கு போயிட்டுருக்காங்க. ஆகையினால அப்படிப்பட்டதில் சொல்லியிருக்காங்க. இப்போ 1000 ரூபாய். நான் கூட சொன்னேன், இந்த காலையில் ஒரு பேசிக்கிட்டு தம்பி ஒரு விஷயம் சொல்கிற கேள்வி என்னென்ன, எப்படியோ அப்பா அம்மா குழந்தைக்கு வேலை செய்துட்டு வந்து, கூலி வேலை செய்துட்டு வந்து ராத்திரி 6 மணிக்கு மேலே ஏதோ சூடாக பொங்கி அந்த பையனுக்கு சோறு போடுறாங்களோ, களி போடுறாங்களோ, கூழ் ஊற்றுறாங்களோ, சாப்பிட்டு படுத்துடுது. காலையில் ஸ்கூலுக்கு வரும்போது அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்காது. அதை உணர்ந்த தலைவர் என்ன சொன்னார்னா, அண்ணே அந்த நேரத்தில் தானே நம்ம சாப்பாடு போடணும், இந்த பசங்கள்லாம் போய் தூங்கிடும் பாவம் என்று சொல்லி அவர் மனசில் உதித்த திட்டம் தான் காலையில் போன உடனே சூடாக நம்ம ஹோட்டலில் கூட கேட்க மாட்டான், என்ன இருக்கு ஹோட்டலுன்னு. இதை விட என்ன செய்ய முடியும்? அம்மாவுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க. நான் ஸ்கூலுக்கு போகிறேன், காலேஜ் போகிற பொண்ணு உனக்கு ஒரு 1000 ரூபா இதுக்கு கொடுக்குறாங்க. இப்போ அவங்க சொன்னாங்க, யார் யாருக்கு கிடைக்கவில்லையோ அவர்களுக்கெல்லாம் கேட்டு கேட்டு கொடுப்போம்னா எல்லாருக்கும் கிடைக்கல. யாரு கிடைக்கலன்னு சொன்னீங்கன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம் நிற்கும், அவ்வளோ கூட்டம் இருந்தாலும் அவ்வளோ பேருக்கு கொடுக்குறோம்ன்ற எண்ணத்தை வந்திருக்க, அதுவே பெருசு. இது மாதிரி திட்டங்களை கொடுத்துருக்கோம். ஆனால் மத்திய சர்க்காரில் இன்னைக்கு நாம இதை சொல்லி ஓட்டு கேட்க போறோம் ஐயா. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க ஏற்கனவே பிரிட்டிஷ்காரன் கட்டின பார்லிமெண்ட் இருந்தது, அற்புதமான பார்லிமெண்ட். அந்த பார்லிமெண்ட் அழகா இருக்கு, உலகத்திலேயே சிறந்த பார்லிமெண்ட் கட்டடம் டெல்லியில் இருக்கிற பார்லிமெண்ட் கட்டடம். அதை விட்டுட்டு ஒரு குடிசை மாதிரி ஒன்று போட்டு அதில் எல்லாரையும் ஜெயிலில் அடைக்கிற மாதிரி அடைச்சி வச்சிருக்காங்க. சென்ட்ரல் ஹால் கூட கிடையாது. அந்த மாதிரி ஒரு கூட்டம். அதை சொல்லி ஓட்டு கேட்க போறேன். 2. வேற என்ன சொல்லி ஓட்டு கேட்க போறீங்க? ராமர் கோயில் கட்டி இருக்கிறேன், அது 2. 3 என்ன பண்றீங்க? நான் காசியில சுத்தம் பண்ணி தமிழகம் வச்சிருக்கேன், 3. நாலாவது என்ன? கத்தார்ல போய் நாங்க இந்து கோயில் கட்டியிருக்கிறோம். இதுதான் உங்களுக்கு கோயில் கட்டினதான் காட்ட முடியுமே தவிர மக்களை வாழ வைத்த திட்டத்தை எதையும் சொல்லி காட்ட முடியுமா?
இங்க கேட்டாங்களே நண்பர்கள், எத்தனையோ திட்டங்களை அறிவிச்சீங்களே, என்னாச்சு அந்த திட்டங்கள் எல்லாம்? இதுவரையில் யாரும் சொல்லியிருக்காங்களா? இல்லை. எதை பிடிச்சுக்கிட்டு இருக்காங்க? அவர் கேட்டார், நீங்க இந்த வெள்ள நிவாரணத்துக்கு கொடுக்குற பணத்தை பத்தி கணக்கு கேட்குறீங்களே, நாங்க என்ன உங்க பணமா கேட்கிறோம், உங்க அப்பா வீட்டு பணத்தை கேட்கிறோம், சர்க்கார் பணத்தை கேட்கிறேன்னு சொன்னாரு உதயா. அதுக்கு இவ்வளோ இதே டிஸ்கஷனா நான் தான் சொன்னேன், நீ சொன்னது தப்புப்பா, உங்க அப்பா வீட்டு பணமான்னு கேட்டது தப்பு, உங்க தோப்பனார் வீட்டு பணமான்னு கேட்டுருக்கணும் அவளை. உங்க அவளுக்கு அந்த பாஷை தானே புரியும், தோப்பனார் பணமோ அப்படின்னா நேக்கு என்ன தெரியும் அப்படின்னு அவ சொல்லியிருப்பா. ஆக இவ்வளவும் இருந்து நம்ம ஆட்சியை காப்பாற்றுறோம். ஆனா எல்லாருக்கும் மத்தியில் இருக்கிறவங்களுக்கோ மற்றவங்களுக்கோ வேற எந்த மாநிலத்தில் இருக்கிற உங்களோட தகராறு கிடையாது, நம்மோடு தான் தகராறு. நம்ம முதல்ல வந்து பணிய வைக்க பார்க்கறாங்க. இளைஞர் தானே, கருணாநிதி மாதிரி இருக்க மாட்டாருன்னு தொட்டு பார்த்த பிறகுதான் தெரியுது, இது கலைஞர் அண்ணா ரெண்டினால வார்க்கப்பட்ட வார்ப்படம்னு தெரியும். நாங்க பேசல, நானும் ஃபர்ஸ்ட் முறை அவர் போனார் தலைவர், please sir, the heat and dust of the elections are over, now we are ready to enhance our hands with you to build a nation சொன்னார். எஸ் எஸ் சொன்னார். ஆனா நாங்க வந்து நாட்டை பரிமாணிக்கிறதுக்கு நாட்டுக்காக நாங்க கூட ஒத்துழைக்க தயாரா இருக்கோம். ஆனா எங்க நிலைமை என்ன? இவ்வளவு பெரிய அழிவு, வெள்ளம், ஒரு ரூபா கொடுக்கலையே, அப்புறம் உன்னோட நாங்க இருக்கிறது எப்படி? எங்ககிட்ட வரி வாங்கலையா, பணம் வாங்கலையா? அதுக்கு ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஒன்று போட்டிருக்காங்க, நல்ல கூத்துக்காரம் அம்மா. அது பாட்டுக்கு வந்து அது பாட்டுக்கு ஏதோ பேசி அது பாட்டுக்கு போகும். என்ன பண்றது தமிழ்நாடு இந்த நேரத்தில் இருக்கு. ஆகையினால நம்முடைய பொறுத்தவரையில் தெளிவான சிந்தனை, சரியான கொள்கை, அற்புதமான தலைவர், அதை விட அற்புதமான திராவிட முன்னேற்ற கழகத்தின் வீர பட்டாளம். யாரையும் எதுவும் செய்ய முடியாது, வெற்றி நமதே என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறும். நன்றி, வணக்கம்.